எல்லாருக்கும் நல்லா சொல்கிறேன், அனுபவப்பட்டதில் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. கேட்கலன்னா இனி வரும் எதிர்காலங்களில் மனவேதனையிலே துடிச்சு துடிச்சு செத்து போயிடுவீங்க. உன் இஷ்டம், எனக்கு ஒன்றும் கிடையாது. பொண்டாட்டிங்க பேச்சை கேட்டுக்கின்னு அம்மாவுக்கிட்ட பாசம் இல்லாமல் நடந்தீங்கன்னா எதிர்காலத்தில் உங்கள் மனசுக்கு மருந்து போடுறதுக்கு பொண்டாட்டி வரமாட்டா, யாருமே வரமாட்டாங்க. நீ மட்டும்தான் புழுங்கி புழுங்கி சாகணும். பொண்டாட்டிக்கு பயந்து தான் ஆகணும். இல்லைன்னா சோறு கிடைக்காது, காப்பி டீ கிடைக்காது, வீட்டில் நிம்மதி இருக்காது, டெய்லி சண்டை தான் நடக்கும். அதை புரிஞ்சுக்கின்னு தான் இந்த காலத்தில் அம்மாங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஒதுங்கி போயிடுறாங்க, புள்ள நல்லா இருக்கட்டும் அப்படின்னு. அவங்க ஒதுங்கி போயிட்டாங்கன்ட்டு நீ நம்ம பொண்டாட்டி பின்னாலே சுற்றிக்கின்னு ஜால்ரா அடிச்சுன்னு இருந்தேன்னு வச்சுக்கோ, பல பொண்டாட்டி வரலாம். அம்மா எத்தனை பேர் வருவாங்க உனக்கு? ஒரே ஒரு அம்மா தான். போயிட்ட பிறகு பல வேதனைப்படுவீங்க. மரியாதையாக அம்மா நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒதுங்கி இருக்காங்க. ஏன்னா பொண்டாட்டிங்க சித்திரவதை இந்த காலத்தில் தாங்க முடியல. வேறு வழி இல்லாமல் ஆம்பளைங்களாம் அடங்கி போக வேண்டியதாக இருக்குது. நீ எதுக்கு வேணால் அடங்கி போ, நீ காலுக்கு சோப்பு போட்டுக்கோ, என்ன வேணால் செஞ்சுக்கோ, அது உன்னுடைய விருப்பம், உன் பொண்டாட்டியோடைய நடவடிக்கையை பொறுத்தது. ஆனால் நீ எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்கள் அம்மாவை மட்டும் கவனிக்காமல் விட்டுட்டின்னா எதிர்காலத்தில் மனசு புழுங்கி புழுங்கியே செத்துடுவ. அவங்க போன பிறகு. அப்போ தான் உனக்கு அந்த அருமை தெரியும். நீ குடிகாரனாரு, புறம்போக்காரு, மொல்ல மாதிரியாரு, நல்ல பிள்ளையாவே கூட இரு, மனசு புழுக்கம் தாங்காமல் தற்கொலை பண்ணின்னு செத்துடுவீங்க. அவ்வளோதான், உங்கள் இஷ்டம்.